ஓகே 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 பாருங்க. இப்போ உயிர் பிளஸ் உயிர், இதுக்கெல்லாம் எடுத்துக்காட்டு நமக்கு புக்கிலே கொடுத்துருக்காங்க, அதை பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கும். சரியா? Okay right. அப்போ நம்ம புணர்ச்சி அடிப்படையில், சரியா, அதாவது எழுத்துக்களின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா புணர்ச்சின்னு சொல்லிட்டு நான்கு வகையாக பிரிச்சிருப்போம். உயிர் பிளஸ் உயிர், உயிர் பிளஸ் மெய், மெய் பிளஸ் உயிர், மெய் பிளஸ் மெய். மனப்பெல்லாம் பண்ண தேவையில்ல, மேலே உயிர் உயிர், கீழே அப்புறம் உயிர் மெய் மெய் உயிர்னு மாற்றி போட்டீங்கன்னா வந்துடும். ஓகே, அடுத்து என்ன இருக்கு?
சொற்களின் அடிப்படையில் புணர்ச்சி.
சொற்களின் அடிப்படையில் புணர்ச்சி எத்தனை கொடுத்துருக்கா? ஆ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும், கவனிங்க. சரியா? சொற்களின் அடிப்படையில், சரியா, இந்த இடத்துல அதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன பார்க்கணும்னா, சரியா, இலக்கண அடிப்படையில், சரியா, என்னது இலக்கண அடிப்படையில் சொற்களை எத்தனை வகையா பிரிக்கிறாங்க? நாலு வகையா பிரிக்கிறாங்க. சரியா? இலக்கண அடிப்படையில், இலக்கண இலக்கண அடிப்படையில் சொற்களை எத்தனை வகையா பிரிக்கிறாங்க? ஒன்னு பெயர்ச்சொல், ரெண்டு வினை வினைச்சொல், மூணு இடைச்சொல், நாலு உரிச்சொல். ஓகேவா? அடுத்து இலக்கிய அடிப்படையில, இலக்கிய அடிப்படையில் இலக்கியத்துல ஃபர்ஸ்ட் என்ன? இயற்சொல், இயற்சொல், ரெண்டு திரிச்சொல், திரிச்சொல் எப்படி வேணுமா சொல்லலாம். மூணு திசை சொல்லு கூட போடலாம், திசை சொல். தெரியுதாம்மா அது? சரியா? திசை சொல். நாலு வந்து வடச்சொல், வடச்சொல். ஓகேவா? சும்மா கிறுக்கி இருக்கேன், தெரியும் உனக்கு. இயற்சொல், திரிச்சொல், திசைச்சொல், வடச்சொல், எப்படி வேணுமாலும் இயற்சொல், வடச்சொல், திசைச்சொல், திரிச்சொல் எப்படி வேணுமாலும் போடலாம், நோ ப்ராப்ளம். ஆனா இந்த நாலும் இந்த நாலும் தெரியணும். சரியா? இலக்கண அடிப்படையில் பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். சரியா? இலக்கிய அடிப்படையில் இயற்சொல், திரிச்சொல், திசைச்சொல், வடச்சொல் அப்படின்றோம். இது எல்லாமே சின்ன கிளாஸ்ல இருக்கு, நடத்திருப்போம். நல்லா சின்ன கிளாஸ் நடத்தும் போது உங்களுக்கு நடத்துறேன். ஓகேவா? பெயர்ச்சொல்னா என்ன? பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல், வினையை குறிக்கும் சொல் வினைச்சொல், இடைச்சொற்கள்லாம் இப் மற்றும் பிற அப்படியெல்லாம் வருதுல்ல, அதான் இடைச்சொற்கள். உரிச்சொல்னா சால, தவ, நனி, காணி அப்படின்னு வரும். சரியா? ஸோ இயற்சொல்னா என்ன? அது பெயர் இயற்சொல், அது ஒரு நான்கு வகையாக வரும். அது அடுத்த கிளாஸ் பார்த்துடலாம். திருச்சொல் இதெல்லாம் அது அப்புறம் பார்க்கலாம். ஆனால் இது விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேவா? இதெல்லாம் சின்ன கிளாஸ்ல இருக்கு, பார்த்துக்கலாம். அடுத்தது இப்போ நீங்க பார்க்க போறது என்னன்னா, ஆஹ் சொற்களின் அடிப்படையில் புணர்ச்சின்னு கொடுத்துருப்பாங்க பாருங்க. சரியா? பிளஸ் ஒன் புக்கில் பத்தொன்பதாம் பக்கத்துல. சரியா? அதுல பாருங்க, பெயர் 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 தொடர், பெயர் வினை தொடர், வினை வினை தொடர், வினை பெயர் தொடர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் வந்து பெயரு பெயரு வினை வினை. சரியா? அப்புறம் பெயர் வினை வினை பெயர் அப்படின்னு வரும். அவ்வளவுதான் விஷயம். சரியா? இதுல முக்கியமான பாயிண்ட் மட்டும் சொல்றேன் பாருங்க, நல்லா கவனிங்க. இதுல பாருங்க, இலக்கண வகையால் சொற்கள் நான்கு வகைப்படும். இவற்றில் இடைச்சொல்லும் உரிச்சொல்லும் பாரு, கவனி நல்லா, இதுதான் ரொம்ப முக்கியம். இடைச்சொல்லும் உரிச்சொல்லும் பெயர் சொல்லியும் வினை சொல்லியும் சார்ந்தே வரும். இதுதான் முக்கியமான பாயிண்ட். சரியா? இடைச்சொல்லும் உரிச்சொல்லும் பெயர் சொல்லியும் வினை சொல்லியும் சார்ந்தே வரும். சரியா? அதான் முக்கியமான பாயிண்ட். மற்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்த விஷயம்தான். சரியா? அப்ப கனி பிளஸ் சாறு. சரியா? இப்ப பெயர் பெயர் வினை வினை பெயர் வினை வினை பெயர்னு பிரிக்கிறான். அங்க எப்படி உயிர் உயிர் மெய் மெய் உயிர் மெய் மெய் உயிர்னு பிரிச்சோம்ல, அது மாதிரி சொற்களின் அடிப்படையில், அது வந்து எழுத்துக்களின் அடிப்படையில உயிரெழுத்து மெய் மெய் எழுத்து உயிரெழுத்து உயிரெழுத்து மெய்யெழுத்து மெய்யெழுத்து மாதிரி முத பிரிச்சோம். இப்ப சொற்களின் அடிப்படையில், சொற்களின் அடிப்படையில்னா ஒரு சொல். சரியா? அது பெயர் சொல்லா வினை சொல்லா, பெயர் சொல்லா வினை சொல்லா, இடைச்சொல்லும் உரிச்சொல்லும் பெயர் சொல்லும் வினை சொல்லியே சார்ந்தே வரும். அப்ப நமக்கு என்ன வரும்? இது ரெண்டு மட்டும்தான் நாலா பிரிக்க போறோம். சொல்றது புரியுதா இல்லையா? இலக்கண வைக்கப்பட்டு நான்கு இருக்குடா சொற்கள். இதுல இது ரெண்டும் இதையும் இதையும் சார்ந்துதான் வரும். அதனால இதை தனிச்சு சொல்ல தேவையில்லைன்னு சொல்லிட்டான். இப்ப அடுத்து என்ன சொல்ல போறோம்னா பெயர் சொல்லும் வினை சொல்லும் தான் பாக்குறோம். அப்ப ரெண்டு சொல்லு வரும்போது ஒண்ணு பெயர் சொல்லா இருக்கணும், இல்ல வினை சொல்லா இருக்கணும். சரியா? இப்ப நமக்கு என்ன கொடுத்துருக்கா? கனி பிளஸ் சாறு. சரியா? சரியா? இதுவும் பெயர் சொல்லுதான், சாறுன்றது பெயர் சொல்லுதான். சரியா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? தமிழ் பிளஸ் படி. இங்க பாருங்க, சூப்பரா கொடுத்துருக்காங்க. தமிழ் பிளஸ் படி. தமிழ்ன்றது பெயர் சொல்லு, படின்னு படி அப்படின்றது வினை சொல்லு. அப்ப த பெயர் பிளஸ் வினை. சொல்றது புரியுதா இல்லையா? சொற்களின் அடிப்படையில நான்கு வகையா பிரிச்சிருக்கிறான். சரியா? அங்க மேல வந்து எழுத்துக்களின் அடிப்படையில நாலு வகையா பிரிச்சிருக்காங்க. சொற்களின் அடிப்படையில் பெயர் பிளஸ் பெயர் அல்லது வினை பிளஸ் வினை, பெயர் பிளஸ் வினை, வினை பிளஸ் பெயர், எப்படி வேணுமானாலும் வரலாம். சரியா? அங்க உயிர் பிளஸ் உயிர், மெய் பிளஸ் மெய், உயிர் மெய் மெய் உயிர், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. புரியுதா இல்லையா? அங்க வர்றது எழுத்துக்களின் அடிப்படையில் சொற்களே நான்கு வகையா பிரிக்கிறோம். இங்க சொற்களின் அடிப்படை. அங்க எழுத்துக்கள், இங்க சொற்கள். சரியா? அங்க எழுத்து மட்டும்தான் பார்த்தோம். சரியா? அங்க நிலைமொழியோடைய கடைசி எழுத்தும் மறுமொழியோட முதல் எழுத்து எழுத்து மட்டும்தான் பார்த்தோம். சொல்றது புரியுதா? இங்க சொல்லே பாக்குறோம். புரியுதா இல்லையா? அப்ப கனின்றது பெயர் சொல்லு, சாறுன்றது பெயர் சொல். அப்ப பெயரு பிளஸ் பெயர். சரியா? சரியா? பெயர் பிளஸ் பெயரு. அடுத்தது பெயர் பிளஸ் படி. படி, நட, ஓடு, ஆடு, இதெல்லாம் வந்து என்னது? வினைச்சொற்கள். இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். சிரி, ஓடு, எழு, விழி. சரியா? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வினைச்சொற்கள். அடுத்து பாருங்க, நடந்து பிளஸ் செல்லு. நடந்து பிளஸ் நடந்து அப்படின்னா அது ஒரு வினைச்சொல்லு. செல்லுனாலும் வினை சொல்லுது. அப்ப வினை பிளஸ் வினைன்னு சொல்றோம். படித்த பிளஸ் நூலு, படித்த பிளஸ் நூல் நூல். படித்தன்றது ஒரு வினைச்சொல். படி, படித்த, அதெல்லாம் வினைச்சொல். அதான் எச்சமா வரும். சரியா? படி நூல், படித்த பிளஸ் நூல், நூல்ன்றது பெயர் சொல்லு. அப்ப வினை பிளஸ் பெயர். புரிஞ்சுதா? அடுத்து என்ன? குற்றியலுகரம் முடிச்சு. நான் ஏற்கனவே நெடில் தொடர் கூட உயிர் தொடர் இதெல்லாம் நடத்தணும்ல, அதுதான் இதுல இருக்கு. முடிஞ்சு போச்சா? இந்த பாடம் முடிஞ்சிருச்சா? அடுத்து அஞ்சே நிமிஷத்துல பாருங்க, இன்னும் ஒன்னே ஒண்ணு முடிச்சிருவாங்க. சரியா? அடுத்து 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 என்னன்னு பாரு. அடுத்து என்ன இருக்கு? அது உடல்நிலை மெய்மைக்கும் வேற்றுநிலை மெய்மைக்கும் ஈரற்று ஈரொற்று மெய்மைக்குன்னு இருக்கும். அது பாருங்க, ஒரே நிமிஷம், நீ பார்க்கவே தேவையில்ல, நானே சொல்லிடுறேன் பாருங்க. கவனி கவனி கவனி. இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையாம்மா? கவனி கவனி கவனி. டைம் வேற ஃபுல்லாச்சு. உடல்நிலை மெய் மயக்கம், மெய் மயக்கம். வேற்றுநிலை வேற்றுநிலை மெய் மயக்கம். ஓகேவா? ஈரொற்று மெய் மயக்கம், ஈரொற்று மெய் மயக்கம். ஓகேவா? இது மூணு தான் இருக்கு. உடல்நிலை மெய்மயக்கம், வேற்றுநிலை மெய்மயக்கம், ஈரொற்று மெய்மயக்கம். சரியா? கவனிங்களே. உடல்நிலை மெய்மயக்கம்னா என்னன்னா, உடல்நிலை மெய்மயக்கம் சொல்றது புரியுது இருக்கா இல்லையாம்மா? ஐம்பத்தி ஒண்ணுல பாருமா. அதாம்மா. ஓகேவா? புரிஞ்சுதா? எங்கேயோ பார்த்துட்டு தேடிக்கிட்டே. சரி, ஓகே, ரைட். ஓகேவா? சொன்னது புரிஞ்சுதா? ஏம்மா ஓடுதாம்மா? அது எல்லாம் பிரைட்டா தான் வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ அதெல்லாம் ஒன்றாது. என்னம்மா சொல்றீங்க? அதெல்லாம் கரெக்டாக எடுத்துக்கும். சரியா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. Okay, right. அது கொஞ்ச நேரம் அப்படி இருக்கும். ஓகே, உடல்நிலை மெய்மைக்கும் வேற்றுநிலை மெய்மைக்கும் ஈரோட்டு மெய்மைக்கும். சரியா? உடல்நிலை மெய்மைக்கணும் ஒன்றும் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு பாருங்களேன், அச்சம், அச்சம். ஓகேவா? இது ஒரு ஒற்றை எழுத்தா? இந்த சாவை பிரிச்சா இச்சு பிளஸ் ஆனோருமா? பாரு, இங்க இங்க ஒரு ஒற்றை எழுத்து, அப்ப ரெண்டு ஒற்றை எழுத்து வந்திருக்கா? ரெண்டு ஒற்றை எழுத்தும் பக்கம் பக்கமா வந்திருக்குதா? இப்படி வந்தா அதை விட இதே ஒட்டு ஒட்டு பக்கத்துல இருக்குது. இதுவே இங்க இருக்கிற ஒற்றே பக்கத்துல இருக்கு. அப்படி இருந்தா அது உடல்நிலை மெய்மைக்கம். உடல்நிலை மெய்மைக்கம். நீ மயங்கிறாத, நீ கத்துற கத்துல நான் மயக்கம் போட்டு விழுந்துட மாட்டேங்குதியா அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. சரியா? வேற்றுநிலை மெய்மைக்குனா தேர்தல். பாருங்க, இர்ரா தாவ பிரிச்சா இத்து பிளஸ் ஆவா, அப்ப இரு இத்து ரெண்டு வெவ்வேறு வெவ்வேறு ஒற்று எழுத்து வருதா? அப்படி இருந்தா அது வேற்றுநிலை மெய்மைக்கம். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. சரியா? ஈர் சொல்றது புரிஞ்சுதா இல்லையா? அப்ப இந்த உடல்நிலை மெய்மயக்கம்ன்றது அதே எழுத்து வரணும். வேற்றுநிலை மெய்மயக்கம்னா ரெண்டு ஒற்று எழுத்து வெவ்வேறையா இருக்கணும், முடிஞ்சு போச்சு. இந்த வேற்றுநிலை மெய்மயக்கத்துல ரெண்டு எழுத்து மட்டும் கொடுத்துருப்பாங்க, இருளும் இல்லும் கொடுத்துருப்பாங்க. இது வேற்றுநிலை மெய்மயக்கத்துக்கு ஒரு ஒரு முக்கியமான எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? ஆஹ் உடல்நிலை மெய்மயக்கத்துக்கு ஏதாவது கொடுத்துருக்காங்களா? அப்படிலாம் எதுவும் கசதப்ப கொடுத்துருக்காங்களா? அதை ஞாபகம் வச்சுக்க. கா ச த ப இதை வந்து ஞாபகம் வச்சுக்க. இதெல்லாம் பெரும்பாலும் இந்த மாதிரி எழுத்துக்கள் எல்லாம் அதோட இணை எழுத்தோடயே வரும். பாரு, சா அதாவது இக்கு இச்சு இத்து இப்பு அப்படின்னு வச்சுக்கணும். கசதப்புனா இப்படி வச்சுக்கணும். பாரு, இக்கு அக்கம் என்ன அக்கா. பாருங்க, இதோட மெய் எழுத்தோடய தான் சேர்ந்து வரும். இதுதான் உட இது மாதிரி வரதுனால அது உடல்நிலை மெய்மயக்கம். அப்ப உடல்நிலை மெய்மயக்கத்துல என்ன எத்தனை எழுத்துக்கள் பெரும்பாலும் ஒட்டுக்காவே வரும் அப்படின்னா கசதப்ப. சரியா? பாருங்க, சா இச்சுக்கு தான் வந்து அச்சம்னு சொல்லிட்டேன். இதுக்கு வந்து பத்து. சரி, வேற என்ன சொல்லலாம்? சட்ட சத்தம். ஆ சா இ த இம் சத்தம். சரி, எது வேணாலும் வரும். கண்டிப்பா இதோட இன எழுத்தை தான், அதாவது இதோ எழுத்து தான் இன்னொன்னு இருக்கும். அப்புறம் இப்புக்கு வந்து என்ன சொல்லலாம்? ஆ இப்புக்கு என்ன வரணும்? அப்பா அப்பா அப்பா. பாரு, இப்பு இது பிரிச்சா இப்பு பிளஸ் ஆவா? சரி, இப்படிதான் வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப உடல்நிலை மெய்மயக்கத்துக்கு நாலு எழுத்து ஞாபகம் வச்சுக்கணும். கச தப்ப, கச தப்புன்னு வச்சுட்டு மேல புள்ளி வச்சுக்கணும். நீ கச தப்புனா கா மட்டும் தான் வரும்னு நினைச்சிடாது. இக்கு இச்சு இத்து இப்புன்னு சொல்றதுக்கு தான் நம்ம சிம்பிளா கச தப்புன்னு சொல்லுவோம். ஓகே, முடிஞ்சுதா? அடுத்து வேற்றுமை மையத்துக்கு இரு இல்லைன்னு சொல்லிட்டான். வேற்றுமை மையத்துக்கு என்ன? இரு இல்லை. அடுத்தது ஈரோட்டு ஆஹ் மெய்மயக்கம்னு சொன்னோமா? பாரு கவனி, ஈரோட்டு மெய்மயக்கம்னா ஒண்ணும் இல்ல, இந்த ரெண்டோட ஒரு ஈ மட்டும் சேர்த்து இது மூணு ஈரோட்டு மெய்மயக்கத்துல வரும். இது மூணு என்ன? ஆஹ் இங்க பாருங்களேன், ஈரோட்டு மெய்மயக்கத்துக்கு உதாரணம் பாருங்களேன். உதாரணம் கொடுக்கட்டுமா? ஈரோட்டு மெய்மயக்கத்துக்கு உதாரணம் காய்ச்சல் இருக்கா? காய்ச்சல் பாரு, ஈ வந்திருக்கா? ஈ வந்து பாரு, இந்த சாவ பறிச்சுன்னா ஈரோட்டு மெய்மயக்கம்னா மூணு ஒற்று எழுத்து ஒட்டுக்கா வரணும். அதான் கான்செப்ட். ஈரொற்று இரண்டு ஒற்று வந்து அதோட ஒரு ஒற்று வந்து சேர்ந்து வந்திருக்கும். இரண்டு ஒற்று வந்து அதோட ஒற்று, ஈரோட்டுனா மூன்று ஒற்றுக்கள் வரணும். அதான் கான்செப்ட். பாரு, ஈ வந்திருக்கா, இச்சு வந்திருக்கா, சாவு பிரிச்சா இச்சு பிளஸ் சா வந்துருச்சா? அப்ப மூன்று, இதோட கண்ட்ரோல் பண்ணும். மூன்று மெய் எழுத்துக்கள் ஒட்டுக்கா வந்ததுன்னா ஈரோட்டு மெய்மயக்கம். அதுல இந்த ஈ வரலாம், அல்லது இந்த இரு வரலாம், அல்லது இந்த இல்லு வந்து அப்புறம் வேற எந்த ஒட்டு வேணுமோ வரலாம். ஈரோட்டு மெய்மயக்கம்னா இந்த மூணு எழுத்துல ஏதோ ஒரு எழுத்து இருக்கும், அதன் பிறகு வேற எழுத்து எது வேணுமாலும் வரலாம். சொல்றது புரியுதா? இந்த மூன்று எழுத்துல ஏதாவது ஒரு எழுத்து இருக்கணும், சரியா? வேற எந்த எழுத்து வேணுமாலும் வரலாம். ஈரோட்டு மெய்மயக்கம்னா மூணு ஒற்று, மூணு ஒற்று அப்படித்தான் வரும். மூன்று ஒட்டு வரணும், மூன்று ஒட்டு ஜோடியா வரணும். ஓகேவா? ஓகே. அடுத்தது நட்பு எழுத்து அல்லது இணை எழுத்துன்னு கொடுத்திருப்பாங்க. நட்பெழுத்து அல்லது இணை எழுத்து. இணை எழுத்துன்னா என்னன்னா கவனி, அதுலயே தான் இருக்கும் இல்லையா? ஆ சரி, இல்லைனாலும் கவனி சொல்றேன். இணை எழுத்து, இணை எழுத்து பார் கவனி. க ச ட த ப ர ஞ ஞ ந ந ம ந. சரியா? பாரு, இதுக்கு இது இணை எழுத்து, இதுக்கு இது இணை எழுத்து, இதுக்கு இது என்ன எழுத்து. சரியா? இக் புள்ளி வச்சுக்கணுமா? புள்ளி வச்சுக்கணும். சரியா? வல்லினம் மெல்லினம், வல்லினத்துக்கு மெல்லினம் இணை எழுத்து, மெல்லினத்துக்கு வல்லினம் இணை எழுத்து அல்லது நட்பெழுத்து. சொல்றது புரிஞ்சுதா? வல்லினத்துக்கு மெல்லினம், மெல்லினத்துக்கு வல்லினம், இது நட்பெழுத்து. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. நட்பெழுத்துனா என்ன?
வல்லின எழுத்துக்கெல்லாம் மெல்லின எழுத்து. சரியா? பாருங்க, அங்கம் அங்கம் பாருங்க, காவ பிரிச்சா இக்கு வருதா? அப்ப இங்கு இக்கு வந்திருக்கு. அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா இணை எழுத்து. இணை எழுத்துனா இதுக்கு இது, இதுக்கு இது, இதுக்கு. சரியா? வல்லினத்துக்கு மெல்லினம், மெல்லினத்துக்கு இடம். சரியா சார்? இடையினத்துக்கு நட்பெழுத்து இல்லையா சார் அப்படின்னா இருக்கு. அந்த எழுத்து எல்லாமே மாறி மாறி வந்துக்கலாம், அதான் நட்பு அதுல. இப்ப எரல எரல வளல இப்படி இருக்கா? எல்லாம் புள்ளி வச்சிரு. ஈக்கு இரு வரலாம், இருக்கு இல்லு வரலாம், இவுக்கு இல்லு வரலாம், இவுக்கு ஈ வரலாம், ஈக்கு எது வேணுமாலும் வரலாம். இதுக்குள்ள எதை வேணுமாலும் மாத்தி மாத்தி வந்துக்கலாம். அதுக்கு பேர் என்ன? அதான் இடையின எழுத்தோடைய நட்பெழுத்து. அதாவது இணை எழுத்துன்னு சொல்லுவாங்க. சரியா? நட்பெழுத்துனா இணை எழுத்துனா ஒண்ணுதான். சொல்றது புரிஞ்சுதா? ஓகே, ரைட். முடிஞ்சுதா அது? ஓகே. இப்போ உட்காந்து நான் நடத்துனது எல்லாம் தரவா படி. ஓகே.